Guna படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடலை படத்தில் பயன்படுத்தியதற்காக அதற்கான முறையான அனுமதி வாங்கலன்னு சொல்லி இளையராஜாவின் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி மலையாளத்தில் சிதம்பரம் இயக்கிய படம் தான் மஞ்சும்மல் பாய்ஸ். இந்த படத்தை ஷாகிர், ஷான் ஆண்டனி, பாபு ஆகியோர் தயாரித்திருக்காங்க. இந்த படத்துல ஷௌபின் ஷாகிர், ஸ்ரீநாத் உள்ளிட்டோர் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்த மஞ்சும்மல் பாய்ஸ் திரைப்படம் மலையாள சினிமாவை தாண்டி தமிழ் சினிமாவை ரசிகர்களால் பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது. உலகம் முழுவதும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பை அள்ளி தந்துச்சு இந்த படம். கொடைக்கானலில் குணா குகையை மையப்படுத்தி வெளியான இந்த படம் கேரளத்தை விட தமிழகத்தில் தான் அதிகமான வசூலை கொடுத்துச்சுங்க. இதுவரை தமிழ் சினிமாவில் நேரடியாக வெளியான மலையாள திரைப்படத்தில் மிகப்பெரிய வசூலை கொடுத்தது பிரேமம் படம் தான். அந்த படத்தோட வசூலை பின்னுக்கு தள்ளி தமிழகத்தில் வெளியான மலையாள படத்துல அதிகமான வசூலை குவிச்சு தந்த படம்னு பார்த்தா மஞ்சும்மல் பாய்ஸ் தான். இந்த திரைப்படம் இவ்வளவு பெரிய வெற்றி பெற முக்கிய காரணம் உயிரோட்டமான கதையும் உண்மைய கதையை அப்படியே நேச்சுரலா எடுத்தது தாங்க இதோட வெற்றிக்கு காரணம். மஞ்சும்மல் பாய்ஸ் கதை என்னன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி ஆறுல கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த கேரள இளைஞர்கள் கொடைக்கானல் குணா குகையை சுத்தி பார்க்க போவாங்க. அதுல அவரோட நண்பர் ஒருவர் குழிக்குள்ள விழுந்துருவாரு. அவரை எப்படி உயிரோட மீட்கிறாங்க அப்படிதான் கதை. இதை வச்சுதான் இந்த கதை எடுக்கப்பட்டது. இந்த படத்துல கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல் இடம்பெற்றிருந்தது. இந்த பாடல் குணா படத்தில் இளையராஜா இசையமைப்பில் உருவான மிக பிரபலமான காதல் பாடல். அதனை மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் நட்புக்கு உரிய பாடலாக காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இந்த நிலையில படம் வெளியான போது படத்தை பார்த்து வியந்த நடிகர் கமல்ஹாசன் மஞ்சும்மல் பாய்ஸ் படக்குழுவினரை நேரில் அழைச்சு பாராட்டு தெரிவித்தாரு. அவர் நடிப்பில் தொண்ணூத்தி ஒன்னாம் ஆண்டு வெளியான குணா படமும் தன்னை மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தை இயக்க வைத்ததாக இயக்குனர் சிதம்பரம் கூறி நிகழ்ச்சியுடன் கூறியிருப்பாரு. இந்நிலையில் படத்தில் கண்மணி அன்போடு காதலன் என்ற பாடல் இடம்பெற்றிருந்துச்சு. இந்த பாடல் குணா படத்தில் இளையராஜா இசையமைப்பில் உருவான மிக பிரபலமான காதல் பாடல். இதுதான் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் நட்புக்கு உரிய பாடலா காட்சிப்படுத்தியிருப்பாங்க. கண்மணி அன்போடு காதலன் பாடல் தான் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தோட உயிர் நாடியாகவே இருக்கும். படம் மிகப்பெரிய வரவேற்பை பெற இந்த பாடல் முக்கிய காரணமா அமைஞ்சிருக்கு. இந்த சூழல்ல மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தில் அனுமதியின்றி குணா பாடலை பயன்படுத்தியதாக கூறி பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு இளையராஜா தரப்பில் வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. குணா படத்தில் இடம்பெற்ற கண்மணி அன்போடு காதலன் பாடலை படத்தில் பாடியதற்காகவும் பயன்படுத்தியதற்காகவும் அதற்கு முறையான அனுமதி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லி இளையராஜா வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த பாடலை உருவாக்கியவர் அப்படின்ற முறையில் பதிப்புரிமை சட்டப்படி நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. பாடலை பயன்படுத்தியதற்காக உரிய இழப்பீட்டை வழங்க வேண்டும் அப்படின்ற பட்சத்துல இருந்து பாடலை நீக்க வேண்டும் அப்படின்னு நோட்டீஸ்ல வலியுறுத்தியிருக்காங்க. இந்த நிலையில தற்போது புதிய தகவல் ஒண்ணு வெளியாயிருக்கு. அதன்படி சிதம்பரம் தமிழ்ல தனுஷை வைத்து ஒரு படத்தை இயக்கவிருப்பதாக கூறப்படுதுங்க. இந்த கதைக்களம் கண்டிப்பா வித்தியாசமானதும் புதிதாகவும் இருக்கும்னு சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.